அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம் தை மாதம் பிறந்துவிட்டது தை மாதத்தில் தைப்பூசம் சிறப்பானதொரு நிகழ்வாகும் அந்த நன்னாளை எதிர்நோக்கி தமிழ் கடவுளாம் முருகனை வழிபடுவோம் அவருக்காக ஒரு பாடலை பாடலாமா வாருங்கள் கலியுக தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிகவாகனனே மூலப்பொருளோனே ஸ்கந்த குரு கவசத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாய் சித்தி விநாயக ஜெயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதே நற்கதியும் தந்தருள்வாய் கணபதி தாளினையை கருத்தி நில் வைத்திட்டேன் அச்சம் தீர்த்தனை ரட்சித்திடுவீரே ஸ்கந்தாச்சரணம் ஸ்கந்தாச்சரணம் சரவண பவகுஹாச்சரணம் சரணம் குருகுகாச்சரணம் குருபராச்சரணம் சரணம் அடைந்திட்டேன் கந்தாச்சரணம் தனைத்தான் அறிந்து நான் தன்மயமாகிடவே ஸ்கந்தகிரி குருநாதா தந்திடுவீர் ஞானமுமே தத்தகிரி குருநாதா வந்திடுவீர் வந்திடுவீர் அவதூத சத்குருவாய் ஆண்டவனே வந்திடுவீர் அன்புருவாய் வந்தன்னை ஆட்கொண்ட குருபரனே அறம்பொருள் இன்பம் வீடுமே தந்தருள்வாய் தந்திடுவாய் வரமதனை ஸ்கந்தகுருநாதா சண்முகா சரணம் சரணம் குரு காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி அருமுகா போற்றி அருப்பதம் அருள்வாய் தகப்பன் சுவாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய் சுவாமி மலைதனில் சொன்னதை சொல்லிடுவாய் சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை அகக்கண் திறக்க அருள்வாய் உபதேசம் திக்கலாம் வென்று திருச்செந்தில் அமர்ந்தோனே ஆறுமுக சுவாமி உன்னை காண அகத்துளே குமரா நீ அன்புமயமாய் வருவாய் அமரத்தன்மையினை அனுகிரகித்திடுவாயே மேலுடை குமரானி வித்தையும் தந்தருள்வாய் கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே தேவரை காத்த திருச்செந்தில்லாண்டவனே திருமுருகன் பூண்டியிலே திவ்ய ஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டி பரிபூர்ணமாக்கிடுவாய் திருமலை முருகானி திடஞானம் அருள் புரிவாய் செல்வமுத்து குமரா மும்மலம் அகற்றிடுவாய் அடிமுடி அறியவனா அண்ணாமலையோனே அருணாச்சல குமரா அருணகிரி கருளியவா திருப்பரங்கிரி குகனே தீர்த்திடுவாய் வினை முழுதும் திருத்தணி வேல் முருகா தீரனாயாக்கிடுவாய் எட்டு குடி குமரா ஏவல் பில்லி சூனியத்தை பகைவர் சூதுவாதுகளை வேல் கொண்டு விரட்டிடுவாய் எல்லா பயன்களும் எனக்குக் கிடைத்திடவே எங்கும் நிறைந்த கந்தா என் கண்முருகா நீ என்னுள்ளறிவாய் நீ உள்ளொழியாய் வந்தருள்வாய் திருப்போரூர் மாமுருகா திருவடியே சரணமையா அறிவொளியாய் வந்து நீ அகக்கண்ணை திறந்திடுவாய் திருச்செந்தூர் சண்முகனே ஜகத்குருவிற்கருளியவா ஜகத்குரோ சிவகுமரா சித்தமலம் அகற்றிடுவாய் செங்கோட்டு வேலவனே சிவ தாரும் சிக்கல் சிங்காரா ஜீவனை சிவனாக்கிடுவாய் குன்றக்குடி குமரா குருகுவனாய் வந்திடப்பா குமரகிரி பெருமானே மனத்தையும் மாய்த்திடுவீர் பச்சை மலை முருகா இச்சையைக் களைந்திடப்பா பவளமலையாண்டவனே பாவங்களை போக்கிடப்பா விராலிமலை சண்முகனே விரைவில் நீ வந்திடப்பா வயலூர் குமாரகுரோ ஞானவரமன கருள்வீரே வீரே முருகா மெய் வீட்டை தந்திடுவீர் கதிர்காம வேலவனே மணமாயை அகற்றிடுவாய் காந்தமலை குமரா கருத்துள் வந்திடுவீர் மயிலத்து முருகா நீ மனத்தகத்துள் வந்திடுவீர் கஞ்சமலை சித்தகுரோ கண்ணொழியாய் வந்திடுவீர் குமரமலை குருநாதா கவலையெலாம் போக்கிடுவீர் வள்ளிமலை வேல்முருகா வேல் கொண்டு வந்திடுவீர் ஆண்டவனே வல்வினைகள் போக்கிடுவீர் ஏழுமலை ஆண்டவனே எத்திக்கும் காத்திடுவீர் ஏழ்மையகற்றி கந்தா யமபயம் போக்கிடுவீர் அசையாத நெஞ்சத்தில் அறிவாக நீ அருள்வாய் அறுவடை குமரா மயிலேறி வந்திடுவாய் பணிவதே பணி என்று பணித்தனை நீ எனக்கு பணிந்தேன் கந்தா உண்பதம் பணிந்து வப்பேன் அருட்பெருஞ்சோதியே அன்பனக் கருள்வாயே படர்ந்த அன்பினை நீ பரபிரம்மம் என்றனையே உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான் உள்ளுயிராகியிருப்பதும் அன்பென்பாய் அன்பே குமரன் அன்பே ஸ்கந்தன் அன்பே ஓமென்னும் அருள் மந்திரம் என்றாய் அன்பை உள்ளத்திலே அசையாது அமர்த்திடுமோர் சக்தியை தந்து தடுத்தாட்கொண்டிடலும் வரும் வருவாய் அன்பனாய் வந்தருள் ஸ்கந்தகுரோ யாவர்க்கும் மினியன்னி யாவர்க்கும் எழியன்னி யாவர்க்கும் வலியன்னி யாவர்க்கும் நீ உனக்கொரு கோயிலை என் அகத்துள்ளே புனைவேனே சிவசக்தி குமரா சரணம் சரணமையா அபாயம் தவிர்த்து தடுத்தாட்கொண்டருள்வாய் நிழல்வையில் நீர் நெருப்பு மண்காற்றுவானதிலும் பகைமையை அகற்றி அபயமளித்திடுவீர் உணர்விலே ஒன்று என்னை நிர்மலமாக்கிடுவாய் யானனதற்றமை ஞானமது நீ முக்திக்கு வித்தான முருகா கந்தா சதுர்மரை போற்றும் சண்முகநாதா ஆகமம் ஏத்தும் அம்பிகை புதல்வா ஏழையை நீ வேலேந்தி வந்திடுவாய் தாயாய் தந்தையாய் முருகா தக்கணம் நீ வருவாய் சக்தியும் சிவனுமாய் சடுதியில் நீ வருவாய் பரம்பொருளான பாலனே ஸ்கந்தகுரு ஆதி மூலமே அருவாய் உருவாய் நீ அடியணை காத்திட அறிவாய் வந்தருள்வாய் உள்ளொழியாய் முருகா உடனே நீ வா வா தேவாதி தேவா வா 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 வேலாயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா காண்பனையாவுமாய் கண் கண்ட தெய்வமாய் வேத சுடராய் மெய் கண்ட தெய்வமே மித்தயாம் இவ்வுலகை மித்த என்று அறிந்திடச் செய் அபயம் அபயம் கந்தா அபயமென்று அலறுகின்றேன் அமைதியை வேண்டி அருமுகா வா வா என்றேன் உன் துணை வேண்டினேன் உமையவள் மு குமரா கேள் அச்சம் அகற்றிடுவாய் அமைதியை தந்திடுவாய் வேண்டியது உன் அருளே அருள்வது உன் கடனேயாம் உன் அருளாலே உன் தாழ் வணங்கிட்டேன் அட்டமா சித்திகளை அடியனுக்கு அருளப்பா அஜபை வழியிலே அசையாமல் நிறுத்திவிடு சித்தர்கள் போற்றிடும் ஞான சித்தியும் தந்துவிடு சிவானந்த தேனில் திழைத்திடவே செய்துவிடு அருள் ஒளி காட்சியை அகத்துளே காட்டிவிடு அறிவை அறிந்திடும் அவ்வருளையும் நீ தந்துவிடு அனுக்கிரகத்திடுவாய் ஆதி குருநாதா கேள் ஸ்கந்த குருநாதா ஸ்கந்த குருநாதா தத்துவம் மறந்து தன்னையும் நான் மறந்து நல்லதும் கெட்டதும் நான் என்பதும் மறந்து பாவபுண்ணியத்தோடு பரலோகம் மறந்திடச் செய் அருள் வழிவிட்டு இவனை அகலாது இருத்திடுவாய் அடிமையை காத்திடுவாய் ஆறு கந்தகுரோ குரு சித்தியிலே பெரிய ஞான சித்தினி அருள் சீக்கிரமே வருவாய் சிவானந்தம் தருவாய் சிவானந்தம் தந்தருளி சிவசித்தர் ஆக்கிடுவாய் சிவனைப் போல் என்னை செய்திடுவது சிவ சிவசத்குருநாதா சிவசத்குருநாதா குருநாதா கதறுகிறேன் கேட்டிடுவாய் பிடித்தேன் தந்திடுவரம் எனக்கு திருவருட்சக்தியை தந்தாட்கொண்டிடுவாய் சத்ரு பகைவர்களை சண்முகா ஒழித்திட்டு கிழக்கு திசையிலிருந்தே காப்பாற்றும் தென்கிழக்கு திசையிலிருந்து தீனபந்தோ காப்பாற்றும் தென் திசையிலும் என்னை திருவருளால் காப்பாற்றும் தென்மேற்கிலும் என்னை திறன்வேலால் காப்பாற்றும் மேற்கு திக்கில் என்னை மால்மருகா ரட்சிப்பாய் வடமேற்கிலும் என்னை மயிலோனே ரட்சிப்பாய் வடக்கில் என்னை காப்பாற்ற வந்திடுவீர் சத்குருவாய் வடகிழக்கில் எனக்காக மயில் மீது வருவீரே பத்து திக்கு தோறும் என்னை பறந்து வந்து ரட்சிப்பாய் என் சிகையையும் சிரசினையும் சிவகுரோ ரட்சிப்பாய் நெற்றியும் புருவமும் நினதருள் காக்கட்டும் புருவங்களுக்கிடையே புருஷோத்தமன் காக்கட்டும் கண்கள் இரண்டையும் கந்தவேல் காக்கட்டும் நாசிகள் இரண்டையும் நல்லவேல் காக்கட்டும் செவிகள் இரண்டையும் சேவற்கொடி காக்கட்டும் கண்ணங்கள் இரண்டையும் காங்கேயன் காக்கட்டும் உதட்டினையும் தான் உமாசுதன் காக்கட்டும் நாக்கை முருகன் நயமுடன் காக்கட்டும் பற்களை கந்தன் பலம் கொண்டு காக்கட்டும் கழுத்தை கந்தன் கைகளால் காக்கட்டும் தோள்கள் இரண்டையும் தூயவேல் காக்கட்டும் கைகள் விரல்களை கார்த்திகேயன் காக்கட்டும் மார்பையும் வயிற்றையும் வள்ளிமணாளன் காக்கட்டும் மனத்தை கை மாத்தடிதான் காக்கட்டும் ஹிருதயத்தில் கந்தன் இனிது நிலைத்திருக்கட்டும் உதரத்தை எல்லாம் மைந்தன் காக்கட்டும் நாபிக்குஹ்யம் லிங்கம் நவையுடை குதத்தோடு இடுப்பை முழங்காலை இணையான கால்களையும் புறங்கால் விரல்களையும் பொருந்தும் உயிர் அனைத்தையுமே உரோமத்வாரமெல்லாம் உமைபாலாரட்சிப்பாய் தோல் ரத்தம் அஜ்ஜையையும் மாம்சமென்பும் மே தசையும் அருமுகவா காத்திடுவீர் அமரர் தலைவா காத்திடுவீர் என் அகங்காரமும் அகற்றி அறிவொழியாயிருந்தும் முருகாயனைக் காக்க வேல் கொண்டு வந்திடுவீர் பாபத்தை பொசுக்கிப் பாரெல்லாம் சிறப்புறவே ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் என்றும் க்ளௌம் சௌம் நமக என்று சேர்த்திடடா நாள்தோறும் ஓம் இருந்து நமக வரை ஒன்றாகச் சேர்த்திடடா ஒன்றாக கூட்டியுமே உள்ளத்திலே இருத்தி ஒரு மணத்தோடு நீ உருவையும் ஏத்திடா முருகனின் மூலமிது முழுமனதோடு ஏத்திட்டா மும்மலம் அகன்றுவிடும் முக்தி கையில் கையிலுண்டாம் முக்தியை வேண்டியுமே எத்திக்கும் செல்ல வேண்டாம் முருகன் இருப்பிடமே முத்தித்தலம் ஆகுமப்பாம் ஹிரதயத்தில் முருகனை இருத்தி விடு இக்கணமே இக்கணமே மூலமந்திரம் ஏத்திவிடு ஏத்திவிடு மூலமதை ஏத்துவோர்க்குக் காலபயம் இல்லையடா காலனை நீ ஜெயிக்க கந்தனை பற்றிடடா சொன்னபடி செய்தால் சுப்பிரமணிய குருநாதன் தன்னொழி பெருஞ்சுடராய் உன்னுள்ளே தானிருப்பான் ஜகமாயை ஜெயித்திடவே செப்பினேன் மூலமுமே மூலத்தை நீ ஜபித்தே முக் சரலக்ஷ்மிதை அன்புடன் ஜபித்து விடில் எண்ணியதெல்லாம் கிட்டும் யமபயம் மகன்றோடும் மூலகும் பூஜிக்கும் முருகனருள் முன்னிற்கும் பூலகில் இணையற்ற பூஜ்யனுமாவாய் நீ கோடித்தரம் ஜபித்து கோடி காண வேண்டுமப்பா கோடி காண சொன்னதை நீ நாடிடுவாய் மனமே ஜன்மம் கடைத்தேற ஜபித்திடுவாய் கோடியுமே வேதாந்த ரகசியமும் வெளியாகும் முன்னுள்ளே வேத சூட்சமத்தை விரைவாகப்பட்டிடலாம் சுப்பிரமணிய குரு ஜோதியாயுள் தோன்றிடுவான் அருட்பெரும் ஜோதியான ஆறுமுக சுவாமியுமே அந்த முகமிருந்து ஆட்கொள்வாய் சத்தியமாய் சித்தியையும் முக்தியையும் கந்தகுரு தந்திடுவான் நின்னையே நான் வேண்டி நித்தமும் ஏற்றுகிறேன் மெய்யறிவாக கந்தா வந்திடுவாய் இவனுளே நீ வந்திடுவாய் மறுவிடுவாய் பகுத்தறிவாகவே நீ வினை பார்த்திடச் செய்திடப்பா பகுத்தறிவான கந்தன் பரங்குன்றில் இருக்கின்றான் பழனியில் நீயும் பழஞ்சோதியானாய் மனுக்கு அருளியவா பிரணவ பொருளோனே பிறவா வரமழி பிரம்மமயமாக்கிடுவாய் திருச்செந்தூரில் நீ சக்திவேல் தாங்கிவிட்டாய் பழமுதிர்ச்சோலையில் நீ பரஞ்சோதிமயமானாய் சுவாமிமலையிலே சிவசுவாமி கருளிய நீ குன்றுகள் தோறும் குருவாய் அமர்ந்திட்டோய் கந்தகிரியை நீ சொந்தமாக்கி கொண்டனையே கந்த குருநாதா ஸ்கந்த ஜோதியே பிறப்பையும் இறப்பையும் பெயர்த்து காத்திடுவாய் பிறவாமை என்கின்ற பெருவரம் நீ தந்திடுவாய் தத்துவ குப்பையை மறந்திடச் செய்திடுவாய் எந்த நினைப்பையும் எரித்து நீ காத்திடுவாய் ஸ்கந்தா சரணம் ஸ்கந்தா சரணம் சரணம் அடைந்திட்டேன் சடுதியில் வாருமே சரவண சரவண பவனே உன்னருளாலே நான் உயிரோடு இருக்கின்றேன் உயிருக்குயிரான ஸ்கந்தா உன்னில் என்னை கரைத்திடப்பா என்னில் உன்னை காண எனக்கு வரமருள்வாய் சீக்கிரம் வந்து சிவசக்தியும் தந்தருள்வாய் இடகலை பிங்களை ஏதும் அறிந்திலேன் நான் இந்திரியம் அடக்கி இருந்தும் அருகிலே நான் மனதை அடக்க வழி ஒன்றும் அறிந்திலேன் நான் உன் திருவடியை பற்றினேன் சிக்கனவே சிக்கன பற்றினேன் செப்பிடுவீர் உபதேசம் காமக்கசடுகள் யாவையும் களைந்திடுவாய் சித்த சுத்தியும் ஜபமும் தந்திடுவாய் நினைப்பு எல்லாம் நின்னையே நினைந்திடச் செய்திடுவாய் திருமுருகா உன்னை திடமுற நினைத்திடவே திருவருள் தந்திடுவாய் திருவருள்தான் பொங்கிடவே திருவருள் ஒன்றிலே நிலைவரச் செய்திடுவாய் பெறச் செய்திடுவாய் நித்யானந்தமதில் நித்யானந்தமே அத்வைத அத்வைதானந்தத்தில் இமைப்பொழுதும் ஆழ்த்திடுவாய் ஞான பண்டிதா நான் மறைவித்தகா கேள் ஸ்கந்த குருநாதா ஸ்கந்த குருநாதா கேள் மெய்ப்பொருளை காட்டி மேன்மை அடைந்திடச் செய் வினைகள் யாவையுமே வேல் கொண்டு விரட்டிடுவாய் தாரித்யங்களை உன் தடி கொண்டு விரட்டிடுவாய் துக்கங்கள் அனைத்தையும் தொலைதூரம் போக்கிடுவாய் பாவ உடலை பரிசுத்தமாக்கிடுவாய் இன்ப துன்பத்தை இருவிழியால் விரட்டிடுவாய் ஆசை பேய்களை அறவே நசுக்கிடுவாய் அகந்தை பிசாசை அழித்து ஒழித்திடடா மெய்யருளா முன்னருளால் இருத்திடுவாய் கண்கண்ட தெய்வமே கலியுகவரதனே ஆறு முகமான குரோ அறிந்திட்டேன் உண்மகிமை இக்கணமே வருவாய் என் ஸ்கந்த குருவே நீ என்னை காத்திடவே எனக்கு நீ அருளிடவே அரைக்கணத்தில் நீயும் ஆடி வருவாயப்பா வந்தனைத் தடுத்து வலிய ஆட்கொள் வரத குரோ அன்பு தெய்வமே ஆறுமுகமானவனே சுப்பிரமணியனே சோகமகற்றிடுவாய் ஞானஸ்கந்தரே ஞானம் நீ ஞான தண்டாயுதபாணியே என்னை ஞான பண்டிதனாக்கிடுவாய் அகந்தையெல்லாம் அழித்து அன்பினை ஊட்டிடுவாய் அன்புமயமாக்கி ஆட்கொள்ள ஆட்கொள்ளுவையப்பா அன்பை என் உள்ளத்தில் அசைவின்றி நிறுத்திவிடு அன்பையே கண்ணாக ஆக்கி காத்திடுவாய் உள்ளும் புறமும் முன்னருளாம் அன்பையே உறுதியாக நானும் பற்றிட வந்திடுவாய் எல்லையில்லாத அன்பே இறையொழி என்றாய் நீ அங்கிங்கெனாதபடி எங்கும் அன்பென்றாய் அன்பே சிவமும் அன்பே சக்தியும் அன்பே ஹரியும் அன்பே பிரம்மனும் அன்பே தேவரும் அன்பே மனிதரும் அன்பே நீயும் அன்பே நானும் அன்பே சத்தியம் அன்பே நித்தியம் அன்பே சாந்தம் அன்பே ஆனந்தம் அன்பே மௌனம் அன்பே மோக்ஷம் அன்பே பிரம்மமும் அன்பே அனைத்துமென்றாய் என்றாய் இடம் அங்குமிங்கும் இல்லையென்றாய் எங்கும் நிறைந்த அன்பே என் குருநாதனப்பா அன்பில் உறையும் அருட்குருநாதரேதான் ஸ்கந்தாசிரமத்தில் குருவானான் கண் மூவரும் தேவரும் முனிவரும் போற்றிடவே ஸ்கந்தாசிரமம் தன்னில் ஸ்கந்த ஜோதியுமாய் ஆத்ம ஜோதியுமாய் அமர்ந்திட்ட ஸ்கந்த குரு இருளை அகற்றவே எழுந்திட்ட எங்கள் குரு எல்லை இல்லாத உன் இறைவழியை காட்டிடுவாய் முக்தியை தந்திடுவாய் மூவரும் போற்றிடவே நம்பினேன் உன்னையே நம்பினேன் ஸ்கந்த குரு உன்னை என்று இவ்வுலகில் ஒன்றுமில்லை என்றுணர்ந்தேன் உணர்ந்தேன் நன்கறிந்து கொண்டேன் நானும் உனதருளால் விட்டிடமாட்டேன் கந்தா வீடதருள் வீரே நடுநற்றித்தானத்து நானுனை தியானிப்பேன் பிரம்ம மந்திரத்தை போதித்து வந்திடுவாய் சுழுமுனை மார்க்கமாய் ஜோதியை காட்டிடுவாய் சிவயோகியாக என செய்திடும் குருநாதா ஆசையறுத்து அறநடியைக் காட்டிவிடும் மெய்யடியராக்கி மெய் வீட்டில் இருத்திவிடும் கொங்கு நாட்டிலே கோயில் கொண்ட ஸ்கந்தகுரு கொல்லிமலை மேலே குமரகுருவானவனே கஞ்சமலை சித்தர் போற்றும் ஸ்கந்தகிரி குருநாதா கருவூரார் போற்றும் காங்கேயா கந்தகுரு மருதமலை சித்தன் மகிழ்ந்து பணி பரமகுரு சென்னிமலை குமரா சித்தர்க்கு அருள்வோனே சிவவாக்கிய சித்தர் உனை சிவன்மலையில் போற்றுவரே பழனியில் போகருமே பாரோர் வாழ பிரதிஷ்டித்தான் புலிப்பாணி சித்தர்களால் புடை சூழ்ந்த குமரகுரு கொங்கில் மலிந்திட்ட ஸ்கந்தகுருநாதா கள்ளம் கபடமற்ற வெள்ளை உள்ளம் அருள்வீரே கற்றவர்களோடு என்னை களிப்புறச் செய்திடுமே உலகமெங்கும் நிறைந்திருக்கும் கந்தகுரு உள்ள இடம் ஸ்கந்தகிரி என்பதை தான் கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் நால்வர் அருணகிரி நவமிரண்டு சித்தர்களும் பக்தர்களும் போற்றும் பழனிமலை குமுருகா கேள் கொங்கு தேசத்தில் குன்றுதோறும் குடிகொண்டோய் சீலம் நிறைந்த சேலம் மாநகரத்தில் கண்ணிமார் மேல் ஸ்கந்தகிரி அதனில் ஸ்கந்த ஆசிரமத்தினிலே ஸ்கந்த சத்குருவாய் அமர்ந்திருக்கும் ஜோதியே ஆதி மூலமான குரு அயர்ச்சியை நிக்கிடுவாய் என் தளர்ச்சியை அகற்றிடுவாய் சுகவனே மகனே சுப்பிரமணிய ஜோதியே பேரின்ப மகிழ்ச்சியையும் பெருகிடச் செய்திடப்பா பரமானந்த மதில் எனை மறக்க வாலிப்பாய் மால்மருகா வள்ளி மணவாலா சிவகுமரா கோவில் ஸ்கந்தகிரி என்றுணர்ந்தேன் ஜோதி பிழம்பான சுந்தரனே பழனியப்பா சிவஞான பழமான ஸ்கந்தகுருநாதா பழம் நீ என்றதனால் பழனிமலை இருந்தாயோ திருவாவினன்குடியில் திருமுருகண்ணானாயோ குமரா முருகா குருகுஹா வேலவனே அகத்தியர்க்குத் தந்து ஆட்கொண்டாய் தமிழகத்தை கலியுகவரதனென்று கலசமுனி உனை புகழ்ந்தான் அவ்வைக்கு அருள் செய்த அருமுகவாஸ் கந்தகுரோ ஒழுக்கமொடு கருணையையும் தவத்தையும் தந்தருள்வாய் போகருக்கு அருள் செய்த புவனசுந்தரனே தண்டபாணி தெய்வமே தடுத்தாட்கொண்டிடப்பா ஆண்டிக் கோலத்தில் அணைத்திடுவா தண்டுடனே தெய்வங்களை போற்றிடும் தண்டாயுத ஜோதியே ஸ்கந்தகிரி மேலே ஸ்கந்தகிரி ஜோதியானவனே கடை பார்த்திடப்பா கருணையுள்ள ஸ்கந்தகுரு ஏழையை காத்திடப்பா ஏத்துகிறேன் உண்ணாமம் உன்னையன்றி வேறொன்றை ஒருபோதும் நம்புகிறேன் கண்கண்ட தெய்வமே கலியுகவரதனே கந்தன் என்ற பேர் சொன்னால் கடிதாகம் நோய் தீரும் புவனேஸ்வரி மைந்தா போற்றினேன் திருவடியை திருவடியை நம்பினேன் திருவடி சாட்சியாக புவனமாதா மைந்தனே புண்ணியமூர்த்தியே கேள் நின்னாமம் ஏத்துவதே நான் செய்யும் தவமாகும் நாத்தழும் பேரவே ஏத்திடுவேன் நின்னாமம் முருகா முருகாவென்றே மூச்செல்லாம் விட்டிடுவேன் உள்ளும் புறமும் ஒரு முருகனையே காண்பேன் அங்கிங்கெனாதபடி எங்குமே முருகனப்பா முருகன் நிலாவிட்டால் மூ உலக அப்பப்பா முருகா நின்னருளே உலகமப்பா அருளெல்லாம் முருகன் அன்பெல்லாம் முருகன் ஸ்தாவர ஜங்கமாய் ஸ்கந்தனாய் அருவுருவாய் முருகனாய் முதல்வனாய் ஆனவன் ஸ்கந்தகுரு ஸ்கந்தாஸ்ரமம் இருக்கும் ஸ்கந்த ஸ்கந்தகுரு அடிபற்றி சரணம் அடைந்தவர்கள் சாயுஜம் பெற்றிடுவீர் சத்தியம் சொல்கின்றேன் சந்தேகமில்லையப்பா வேதங்கள் போற்றிடும் வடிவேலன் முருகனை நீ சந்தேகமில்லாமல் சத்தியமாய் நம்பிடுவாய் சத்தியமான தெய்வம் ஸ்கந்த குருநாதன் சத்தியம் காணவே நீ சத்தியமாய் நம்பிடப்பா சத்தியம் வேறல்ல ஸ்கந்தகுரு வேறல்ல ஸ்கந்தகுருவே சத்தியம் சத்தியமே ஸ்கந்தகுரு சத்தியமாய் சொன்னதை சத்தியமாய் நம்பியே நீ சத்தியமாய் ஞானமாய் சதா ஆகிவிடு அழிவற்ற பம்மமாய் ஆக்கி முருகன் திருமுறைகள் திருமுறைகள் செப்புவதும் இதுவேதான் ஸ்கந்த குரு கவசமதை சொந்தமாக்கிக் கொண்டு நீ பொருளுணர்ந்து ஏத்திடப்பா பொல்லா வினையகளும் பிறபி பிணியகளும் இம்மையிலும் அருமையிலும் உன்னை போற்றிடுவர் மூவருமே முன்னிற்பர் யாவருமே பூஜிப்பர் அனுதினமும் கவசத்தை அன்புடன் ஏத்திடப்பா சிரத்தா பக்தியுடன் செப்பிடப்பா கவலையகன்றிடுமே கந்தனருள் பொங்கிடுமே பிறப்பும் இறப்பும் பிணிகளும் தொலைந்திடுமே கந்தன் கவசமே கவசமென்று உணர்ந்திடுவாய் கவசம் ஏத்து வீரேல் கலியை ஜெயித்திடலாம் கலியென்ற அரக்கனை கவசம் விரட்டிடுமே சொன்னபடி செய்து சுகமடைவாய் நீ ஸ்கந்த குரு கவசத்தை கருத்தூன் ஏத்துவோர்க்கு அஷ்ட ஐஸ்வர்யம் தரும் அந்தமிலா இன்பம் தரும் வால் தழைத்திடுவேன் அருகு போல் வேரோடிடுவேன் வாழையடி வாழையைப் போல் வம்சமதை பெற்றிடுவன் பதினாறும் பெற்று பல்லாண்டு வாழ்ந்திடுவன் சாந்தியும் சௌக்கியமும் சர்வமங்களமும் பெருகிடுமே ஸ்கந்த குரு கவசமிதை கருத்தில் நிறுத்தி ஏற்றுவீரேல் கர்வம் காமம் குரோதம் கலிதோஷம் அகற்றுவிக்கும் முன் செய்த வினை முருகன் அருள் கிட்டிவிடும் பொருள் இன்பம் வீடு கிட்டும் ஆசாரம் சீலமுடன் ஆதிநேம் நிஷ்டையுடன் கல்லமிழா உள்ளத்தோடு கந்த குரு கவசம் தன்னை சிரத்தா பக்தியுடன் சிவகுமரனை நினைத்து பாராயணம் செய்வீரேல் பார் பார்க்கலாம் கந்தனையும் கந்த குரு கவசம் இது ஒரு மண்டலம் நிஷ்டையுடன் பகலிரவு பாராமல் ஒருமனதாய் பகருவீரேல் திருமுருகன் வேல் கொண்டு திக்குகள் தோறும் நின்று காத்திடுவான் கந்தகுரு கவலை இல்லை நிச்சயமாய் ஞானஸ்கந்தனின் திருவடியை நம்பியே நீ கந்தகுரு கவசம் தன்னை ஓதுவதே தவமெனவே உணர்ந்து கொண்டு ஓதுவையேல் உனக்கு பெரிதான இகபர சுகம் உண்டாம் என்னாலும் துன்பமில்லை துன்பம் மகன்றுவிடும் தொந்தரவுகள் நீங்கிவிடும் இன்பம் பெருகிவிடும் சித்தி கூடிவிடும் பிறவை பிணி அகற்றி பிரம்மனிஷ்டையும் தந்து காத்து ரட்சிக்கும் கந்தகுரு கவசமுமே கவலையை விட்டு நீ கந்த குரு கவசமிதை இருந்து வடி இருந்து ஏற்றிவிடு ஏற்றினால் தெய்வங்கள் தேவர்கள் சித்தர்கள் பக்தர்கள் போற்றிடுவர் ஏவலும் புரிந்திடுவர் நிச்சயமாய் ஸ்கந்த குரு கவசம் சம்சயப்பே யோட்டும் அஞ்ஞானமும் அகற்றி அருள் ஒளியும் காட்டும் ஞான குரு நானென்று என்று முன்னிற்பன் உள்ளொளியாயிருந்து உன்னில் அவனாக்கிடுவன் தன்னில் உனை காட்டி உன்னில் தனை காட்டி எங்கும் தனை காட்டி எங்கும் உனை காட்டுவான் ஸ்கந்த ஜோதியான கந்தன் கந்தகிரி இருந்து தண்டாயுதம் தாங்கி தருகின்றான் காட்சியுமே கந்தன் புகழ்பாட கந்தகிரி வாருமினே கந்தகிரி வந்து நிதம் கண்டு இமின் கலிதோஷம் அகற்றுவிக்கும் கந்தகுரு கவசமிதை பாராயணம் செய்து பாரில் புகழ் பெருமின் ஸ்கந்தகுரு கவச பலன் பற்றறுத்து பரம் கொடுக்கும் ஒரு தரம் கவசம் மோதின் உள்ளலுக்குப் போகும் இருதரம் ஏற்றுவீரேல் எதெல்லாம் கிட்டும் மூன்று தரம் மோதின் முன்னிற்பன் ஸ்கந்தகுரு நான்கு முறை தினம் மோதி நல்ல வரம் பெறுவீர் ஐந்து முறை தினம் மோதி பஞ்சாட்சரம் பெற்று ஆறு முறை யோதி ஆறுதலை பெற்றிடுவீர் ஏழு முறை தினம் ஓதின் எல்லா வசமாகும் எட்டு முறை ஏத்தில் சித்தியும் கிட்டும் ஒன்பது தரம் ஓதின் மரண பயம் மொழியும் பத்து தரம் ஓதி நித்தம் பற்றற்று வாழ்வீரே கண்ணிமாரோடையிலே நீரோடி நீரு பூசி கந்தகுரு கவசம் ஓதி கந்தகிரி ஏறிவிட்டால் முந்தை வினையலாம் கந்தன் அகற்றிடுவான் நிந்தைகள் நீங்கிவிடும் நிஷ்டையுமே கைகூடும் கன்னிமாரோடை நீரை கைகளில் நீயெடுத்து கந்தன் என்ற மந்திரத்தை கண்மூடி உருவேற்றி உச்சியிலும் தெளித்து உட்கொண்டு விட்டிட்டால் உன் சித்த மலமகன்று சித்த சுத்தியும் கொடுக்கும் கண்ணிமார் தேவிகளை ஓடையிலே கண்டு வழிபட்டு கந்தகிரி ஏறிடுவீர் கந்தகிரியேறி ஞான குரு கவசமிதை பாராயணம் செய்து உலக பாக்கியமெல்லாம் பெற்றிடுவீர் கந்தகிரியேறி ஞான ஸ்கந்தகுரு கவசமிதை பாராயணம் செய்து உலகில் பாக்கியமெல்லாம் பெற்றிடுவீர் கந்தகுரு கவசத்தை ஒரு முறை ஓதினால் உள்ளத்தில் இருக்கும் அழுக்குகளெல்லாம் அகலும் என்கிறார் இரண்டு முறை இதனை ஓதினால் எண்ணியதெல்லாம் கிடைக்குமாம் மூன்று முறை ஓதினால் ஸ்கந்தகுருவே உங்கள் கண்முன் வந்து நிற்பான் நான்கு முறை ஓதினால் நல்ல வரம் கிடைக்கப் பெறுவீர் அஞ்சு முறை ஓதினால் பஞ்சாட்சரம் பெறுவீர் ஆறு முறை ஓதினால் ஆறுதலை பெற்றிடுவீர் ஏழு முறை தினம் ஓதினால் எல்லாம் வசமாகும் எட்டு முறை ஓதினால் அஷ்டமா சித்திகளும் கிடைக்கும் ஒன்பது முறை ஓதினால் மரண பயம் ஒழியும் பத்து முறை ஓதினால் நித்தம் பற்றறுத்து வாழலாம் எனவே இந்த தைப்பூச நன்னாளை முன்னிட்டு குமரகுருவை கந்தகுருவை வழிபட்டு அவர் மீது பக்தி பாடல்களை பாடி அவர் நினைவில் அவரது அருளை பெறுவோம் அனைவருக்கும் கந்தனின் அருள் கிடைக்கட்டும் நன்றி